நாகப்பட்டினம் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் ஒரு முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றாக இருந்த இந்நகரம் வள்ளிப்பட்டினம் என்றும் அழைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான வர்த்தக மையங்களில் ஒன்றாக இருந்ததாக குறிப்பிடுகிறார். நாகப்பட்டினம் ஆரம்ப காலத்தில் எழுத்தாளர்களாலும் மற்றும் போர்த்துகீசியர்களாலும் கோரமண்டல் நகரம் என்று அழைக்கப்பட்டது. ஏழாம் நூற்றாண்டின் புனித கவிஞர்களான அப்பரும் திருஞானசம்பந்தரும் தேவாரத்தில் உள்ள வசனங்களில் இந்நகரத்தை நாகை என்று குறிப்பிடுகின்றனர். இந்த நகரம் முதலில் நாகை என்று அழைக்கப்பட்டது மற்றும் பட்டினம் என்ற சொல் சோழர் காலத்தில் இந்நகரில் ஒரு முக்கியமான துறைமுகம் இருந்த காரணத்தால் இணைக்கப்பட்டது. இந்நகரம் கிழக்கில் வங்காள விரிகுடா, தெற்கில் உப்பனாறு, மேற்கில் திருவாரூர் மாவட்டம், வடமேற்கில் தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் வடக்கில் காரைக்கால் மாவட்டம் ஆகிய இடங்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த நகரம் கடல் மட்டத்தில் அமைந்துள்ளது. நாகப்பட்டினம் மார்ச் முதல் மே வரையிலான கோடை மாதங்களில் வெப்பமண்டல காலநிலையை கொண்டுள்ளது. இந்த நகரம் சூறாவளி பாதிப்புக்குள்ளான மண்டலங்களில் ஒன்றாகும். இது இரண்டாயிரத்து நான்கு சுனாமியின் போது பேரழிவிற்கு உட்பட்டது. இந்நகரின் முக்கிய தொழில் என்பது வங்காள விரிகுடா கடலில் மீன்பிடி தொழில் ஆகும். தினசரி மற்றும் வாராந்திர மீன் சந்தைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. மீன்களை பாதுகாக்க ஏராளமான ஐஸ் தொழிற்சாலைகள் உள்ளன. வேளாங்கண்ணி தமிழகத்திலும் இந்திய நாட்டிலும் தலைசிறந்த கத்தோலிக்க திருத்தலமாக விளங்குகிறது. அன்னை மரியா காட்சி கொடுத்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் பக்தர்களை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. எல்லாச் சமயங்களைச் சேர்ந்தவாகளும் அங்குச் சென்று அன்னை மரியாவுக்கு காணிக்கைகள் அளித்து செபங்கள் ஒப்புக் கொடுக்கிறார்கள். வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலமானது ஒரு புகழ்பெற்ற கத்தோலிக்க திருத்தலமாகும். இத்திருத்தலம் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் உருவானது. வேளாங்கண்ணி முதன்மை பேராலயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று ஆகிய ஆண்டுகளில் புதுப்பிக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு நவம்பர் மூன்றாம் நாள் இணை பெருங்கோவில் என்னும் நிலைக்கு உயர்த்தினார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வேளாங்கண்ணி ஆலயம் பெருங்கோவில் நிலைக்கு உயர்த்தப்பட்டு ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடப்பட்டது.
நம்பிக்கையோடு இறைவேண்டல் செய்வோர் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறுவது கண்டு நன்றி காணிக்கைகளும் வழங்குகிறார்கள். பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் கன்னி மேரி இரண்டு முறை இங்கு வந்ததாக வரலாறு கூறுகிறது.
வேளாங்கண்ணி திருவிழா மற்றும் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தொன்பது முதல் செப்டம்பர் எட்டு வரை நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மூன்று மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வேளாங்கண்ணி திருவிழாவின் போது தேவாலயத்திற்கு வருகை தருகின்றனர். பதினொன்று நாட்கள் நடைபெறும் இவ்விழா செப்டம்பர் எட்டாம் தேதி மரியாளின் பிறப்பு விழாவுடன் நிறைவடைகிறது. இறுதி நாளின் போது தமிழ், ஆங்கிலம், மலையாளம், இந்தி, மராத்தி மற்றும் பிற முக்கிய மொழிகள் உட்பட பல மொழிகளில் பிரார்த்தனை செய்யப்படுகிறது.
வேளாங்கண்ணி தேவாலயம் தமிழ்நாட்டின் முக்கியமான மதத்தலங்களில் ஒன்றாகும். போப் ஆண்டவரால் புனித நகரமாக அறிவிக்கப்பட்டதால் உலகம் முழுவதும் இந்த தேவாலயம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபது மில்லியன் யாத்ரீகர்கள் தேவாலயத்திற்கு வருகை தருகின்றனர். திருமகளை தரிசிப்பதன் மூலம் ஆசிகளை பெறுவீர்கள், திருப்தி அடைவீர்கள். தேவாலயத்தில் சுமார் பத்து ஆயிரம் பக்தர்கள் தங்கும் வசதி உள்ளது. தேவாலயத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் அழகான வளைவுகள் இருக்கும். இந்த இடம் அதன் தூய்மைக்கு பெயர் பெற்றது. நான்கு திசைகளிலும் நுழைவு மற்றும் வெளியேறும் புள்ளிகள் இருக்கும். இப்போது வேளாங்கண்ணி தேவாலயத்தின் சுற்றுப்புறங்களில் குழந்தை இயேசு தேவாலயம், வாக்குமூலம் தேவாலயம் மற்றும் பல தேவாலயங்கள் உள்ளன. வேளாங்கண்ணியின் உண்மையான பழைய பெயர் வேலன கன்னி. அம்பிகைக்கு தேவாரம் சூட்டிய திருநாமம் இது. வேல் போன்ற விழி இருப்பதால் வேலன கன்னி பிற்காலத்தில் வேளாங்கண்ணி என திரிந்தது. இவ்வாறு அழகியலில் தோய்ந்த அடியார்கள் இதுபோல அம்மையின் கண்ணழகையும் கண்களின் கருணையையும் வைத்தே பல இனிய நாமங்களைச் சூட்டி மகிழ்ந்துள்ளனர். தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை முழுவதும் எல்லா பகுதிகளிலும் சைவம் செழிப்புற்றிருந்தது. இப்பகுதியில் புதையுண்ட தெய்வச் சிலைகளும் ஐம்பொன் தெய்வத் திருமேனிகளும் மிகுந்த அளவில் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய வேளாங்கண்ணியில் ரஜதகிரீசுவரர் சிவாலயம் ஒன்றும் அமைந்துள்ளது. இது பழமையான ஆலயமா அல்லது இன்றைய கபாலீஸ்வரர் ஆலயம் போன்ற புத்துருவாக்கமா என்பதை ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். அப்போது இப்பகுதி குறித்த சரித்திர உண்மைகள் வெளிவர வாய்ப்பிருக்கிறது. சில நூற்றாண்டுகளுக்கு முன் கடற்கரை பகுதிகளில் குடியேறி அவற்றை கைப்பற்றிய போர்த்துகீசியார், டேனிஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் ஆகியோர் அங்கிருந்த பல இந்து ஆலயங்களில் கிறிஸ்தவ சர்ச்சுகளையும் அமைத்தனர். தேவாலயத்தின் இடது பக்கத்தில் நீங்கள் நிறைய துணி தொட்டில்களை காணலாம். தம்பதிகள் முழு கடவுள் நம்பிக்கையுடன் தொட்டில் கட்டி அதற்கு ஈடாக குழந்தை கேட்கும் போது அவர்கள் நிச்சயமாக அன்னை மரியாவின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. கடற்கரையை சுற்றி ஒளிரும் நீர், தங்க மணல் கரைகள் மற்றும் பனை மரங்கள் இருக்கும். இது சுற்றுலா பயணிகளையும் பக்தர்களையும் தங்கள் கேமராக்களில் படம்பிடிக்க தூண்டுகிறது. கடற்கரையில் உள்ள அழகிய காட்சிகளை மணலில் அமர்ந்து அல்லது அருகில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். நடந்து சென்று உள்ளூர் கடல் உணவை சுவைக்கவும் கடற்கரையில் நடப்பது உங்களை புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் உணர வைக்கிறது. அதுமட்டுமின்றி கடற்கரைக்கு அருகில் பல உணவுக் கடைகள் இருக்கும். விசேஷ உணவுகளை ருசிக்கும் போது கடற்கரை முழுவதும் சூரியன் மறைவதை நீங்கள் பார்க்கலாம் மற்றும் உங்கள் விடுமுறையை மிகுந்த திருப்தியுடன் செலவிடலாம். சில கைவினைப் பொருட்கள் மற்றும் ஜவுளிக் கடைகளும் உள்ளன. அங்கு நீங்கள் பயணத்தை நினைவில் வைத்திருக்கும் பொருட்களை வாங்கலாம். புனித பாதை என்பது ஒரு மணல் சாலையை தவிர வேறில்லை. இது நல்ல ஆரோக்கியம் மற்றும் லேடி டேங்க் தேவாலயத்தின் பசிலிக்காவை இணைக்கிறது. பசிலிக்காவிலிருந்து லேடிஸ் டேங்க் சர்ச் வரை ஏராளமான பக்தர்கள் முழங்காலில் வலம் வந்து காணிக்கை கொடுப்பதை காணலாம். வேளாங்கண்ணி இப்போது மிக பிரபலமான கிறித்தவ புனித தலம் என்றே நிலைநிறுத்தப்பட்டுவிட்டது. பல அற்புதங்கள் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் இவ்வழிபாட்டுத் தலம் இது தொடக்கத்திலிருந்தே மகிமை கொண்ட திருத்தலமாக நம்பப்படுகிறது.